எட்டயபுரம் சமஸ்தான மன்னர் பற்றிய தவறான வரலாற்று பிழையை நீக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டு சந்தை வளாகத்தில் நடந்த போராட்டத்தில் பொதுமக்கள், வணிகர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் எட்டயபுரம் சமஸ்தானத்தின் 42வது பட்டத்து ராஜா சைத்தன்ய ராஜா செய்தியாளர்களிடம் பேசுகையில், சினிமாவில் பேசியதை வைத்துக் கொண்டு வரலாற்று உண்மை தெரியாமல் சிலர் பேசி வருவதால் கடந்த 2 தலைமுறைகளாக பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து வருவதாக வேதனை தெரிவித்தார். அரண்மனை வரலாறு, எட்டப்பர் பெயருக்கு பின்னால் உள்ள சுவாரஸ்யமான வரலாறு மக்களுக்கு தெரிய வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
இந்த மாதிரி ஒரு களங்கம் வந்து அந்த பேருக்கு வந்து ஏற்பட்டது வந்து ஒரு சுமார் 2 தலைமுறையாக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதை முதல்ல வந்து சினிமா அப்படின்னு நினச்சி விட்டது, அது அவ்வளோ தூரம் ஒரு இம்பேக்ட் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கல. மக்களுக்கு வந்து உண்மையான வரலாறு என்ன, எட்டயபுரம் சமஸ்தானத்தோட உண்மையான வரலாறு என்ன, அந்த எட்டப்பன்கிற பேருக்கு பின்னாடி உள்ள ஒரு சுவாரஸ்யமான சிறப்பான வரலாறு என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். அதை தெரியப்படுத்துறது வந்து எங்களுடைய கடமை.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.